Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே எல்லாருமே முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவேல். இன்றைக்கி நானும் வந்து நல்லபடியாக வெற்றிலை தீபம் ஏற்றினேன். இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப நல்லபடியாக போனது. அது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி உண்மையாலுமே ரொம்பவுமே ரொம்ப சந்தோஷமாக வெற்றிலை தீபம் ஏற்றினேன். நாளும் நல்லபடியாக அமைஞ்சுது. அது எந்த டைம் ஏற்றுறோம், எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிலை தீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும் பாருங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. எனவே செவ்வாய் ஓரையில் விளக்கேற்ற வேண்டும். உங்களுக்கே தெரியும், ஓரை டைம் தான் தெரியும். அதாவது காலம்பரை பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 4 மணி வரையும், காலை 6 மணிலேருந்து 7 மணி வரையும், இல்லைனா மத்தியானம் 1 மணிலேருந்து 2 மணி வரையும், இல்லைனா இரவு 8 to 9 மணி வரையும் விளக்கேற்றுறது நல்லது. இன்னொன்று சொல்லப்போனால், காலம்பரை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலம்பரை குளிச்சுட்டு விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா அது பிறகு வந்து நம்ம சாப்பிட்டுட்டோன்னா அதோட பலன் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். காலம்பரை குளிச்சுட்டு உடனே நம்ம விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்பவே சூப்பரான விஷயம்தான். அந்த டைமில் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரிப்பேர்டாக முதல் நாளே வாங்கி வச்சுட்டிங்கன்னா இன்னுமே நல்லது. வெற்றிலை தீபம் ஏற்றும் முன் கட்டாயம் செய்ய வேண்டியது என்னென்னு பார்க்கலாமா? வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னதாக பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பன்னீர் தெளித்து சுத்தம் செய்யும் போது வாசனை நமது மனதை அமைதியாக்கும். வெற்றிலை தீபத்தை எப்பொழுது ஏற்றினாலும் நுனி இல்லாத வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வெற்றிலையில் காம்போடு விளக்கேற்றக்கூடாது. இந்த மாதிரி கோலம் போட்டுண்டு நான் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லி எழுதியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் என்னென்ன தோன்றதோ நீங்கள் உங்களோட விருப்பப்படி நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கலாம். நான் ஓம் சரவண பவான்னு சொல்லி எழுதியிருந்தேன். அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதில் கோலம் போட்டுக்கோங்க. ஏன்னா சுவாமி கிட்ட வந்து அரிசி மாவு பயன்படுத்தினா ரொம்பவும் விசேஷமானது. வெற்றிலை தீபத்தின் நன்மைகள் பார்த்தீங்கன்னா, நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். மனமுருகி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபடும் போது அப்பப்பா நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது ஐதீகம். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள், முதல் திருமணம் விரைவில் கைகூட வேண்டும் என நினைப்பவர்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் விரைவாக அனைத்தும் கைகூடும். வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியின் மறு உருவம் எனவும் கூறுவர். வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். இப்போ நீங்கள் வந்து ஏதோ வேண்டுதல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9 வாரம் தொடர்ந்து ஏற்றுங்கோ. இல்லை எனக்கு வந்து வேண்டுதல்லாம் எதுவும் இல்லை, கண்டிப்பாக வேண்டுதல் இல்லாதவ மனுஷா வந்து இல்லை, இருக்கவே இல்லை. ஸோ ஏதோ ஒரு வேண்டுதலாக தான் இருக்கும். அதனால் 9 வாரங்கள் தொடர்ச்சியாக ஏற்றுங்கோ. தமிழ் கடவுளான முருகனை மனமுருகி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் அதிக அளவில் உள்ளது. இப்போ வந்து வாரத்தில் உள்ள 7 நாட்களில் முருகனுக்கு மிகவும் பிடித்த நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமையில வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டால் முருகன் அகமகிழ்ந்து நாம் கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பான் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை என்று கேட்டால், வெற்றிலையின் நுனியும் லக்ஷ்மியும், நடுவில் வந்து சரஸ்வதி, காம்பில் வந்து பார்வதி தெய்வம் இருப்பதாக வரலாறு சொல்கிறது. நம்ம அப்படி வெற்றிலை தீபம் வெற்றிலை தீபம்னு சொல்லி விழுந்தடிச்சு போடுறோம். அதில் அப்படி என்ன இருக்குங்கிறத மறுபடியும் சொல்கிறா. வெற்றிலையோட நுனியில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியும், நடுவில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியும், காம்பில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியும் இருப்பதாக வரலாறு சொல்கிறது. அந்த அளவிற்கு வெற்றிலையானது புராண காலங்களை எல்லாம் தாண்டி தற்போது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன ஒரு புனித பொருள் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து செடிகளும் மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும். அதுலேருந்து மீண்டும் விதை வந்து கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வெற்றிலை மட்டுமே ஒரே ஒரு உருவம் தான், எடுத்தாலும் அது கடவுளையே தான் சேரும். வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியின் மறு உருவம் எனவும் கூறுவர். இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு மிகுந்த வெற்றிலையை தீபம் ஏற்றி வழிபட வெற்றிகள் வந்து சேரும். வெற்றியில் தீபம் ஏற்றுவது என்பது ஒரு வழிபாட்டு முறையாகும். வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை. முதலில் 6 வெற்றிலையில எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலையுமே வந்து நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மயில் தோகை போல் வட்டமாக அடுக்கி வைக்க வேண்டும். எல்லா வெற்றிலையுமே நல்லா அலம்பிக்கோங்க. நடுவில் இல்லைன்னா மேலேயும் கீழேயுமா மஞ்சள் குங்குமம் வைத்துக்கோங்க. அப்புறம் வந்து நடுவில் வந்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நீங்கள் ஒன்றா வந்து நடுவில் வச்சு வேணால் விளக்கேற்றிக்கலாம், இல்லைன்னா ஒவ்வொரு வெற்றிலையுமே தனித்தனியாகவுமே விளக்கி வச்சு அதுலேயுமே தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா நேராகவுமே விளக்கு வெத்தலையை வச்சு அதுலேயும் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். நான் அதே போல் வந்து ஒவ்வொரு வெத்தலைக்கும் வந்து நல்லா அலம்பின்னு சந்தன குங்குமம்லாம் வச்சுண்டு ஒவ்வொரு அகல் விளக்கும் முதல் நாளே சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு அதுக்கு திரியெல்லாம் போட்டு ஒன்றா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம். இல்லைன்னா சுவாமி தீபம் இருக்குல்லையே, ரெகுலராக வந்து சுவாமிக்கு விளக்கு ஏற்றி வேலணும் அந்த எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லை நெய் தீபம் ரொம்ப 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 விசேஷமானது. அந்த மாதிரி நம்ம எண்ணெய் இல்லை நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இந்த மாதிரி விட்டு சுவாமிக்கு ரெடி பண்ணி விளக்கேற்றுங்கோ. செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் வந்து முருகன். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு 3 விசேஷ பொருந்திய தினங்கள் உள்ளன. என்னென்ன பார்த்தீங்கன்னா, வார வழிபாடு எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சரியா? அதே மாதிரி நட்சத்திர வழிபாடுன்னு பார்த்துட்டீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். அதே போல் திதி வழிபாடு பார்த்துட்டீங்கன்னா சஷ்டி தினம். இந்த மூன்றுமே வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப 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 விசேஷம் கொடுக்கக்கூடிய நாளாகும். அதே போல் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில் இந்த விசேஷ தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு வருவது ரொம்பவுமே சிறப்பு. இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், தொடர்ச்சியாக செய்ய பாருங்கள். மனசில் வந்து ஏதாவது கண்டிப்பாக ஒரு வேண்டுதல் இல்லைன்னா ரொம்ப துயரமான ஒரு விஷயம், நான் அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னாக்கா உண்மையாக உள்ளன்போடு முருகப்பெருமானை வந்து பிரார்த்தனை செய்து இந்த மாதிரி வெத்தலை தீபம் போட்டுட்டே கண்டிப்பாக வாங்கும். ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு ரெண்டாவது வாரத்துலேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் தெரியும். 9 வாரம் என்ன, முடிஞ்சால் நம்மளோட லைஃப் ரெண்டு வரைக்குமே நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் சொல்லி ஒதுக்கின்னு இந்த மாதிரி போட்டுகிட்டே வரதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போகிறதில்ல. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டே வாங்க. நாளைக்கும் பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி தான். இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தான் போடணும் கிடையாது, சஷ்டி நாட்களையும் போடலாம், கிருத்திகை நாட்களையும் போடலாம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி வெத்தலை அந்த தீபம்லாம் ஏற்றிட்டேன். நல்லெண்ணெய் விட்டு நான் தீபம் ஏற்றிட்டேன். நடுவில் வந்து வேல் வச்சுட்டேன். அரளிப்பூ அப்புறம் தான் பறிச்சுட்டு வந்தேன். ஸோ அதனால் உங்கள்கிட்ட காட்ட முடியல. அவருக்கு ஒரு நெய்வேத்தியமானது வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பசும்பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணினேன். ஏதோ நம்மளால் முடிஞ்சதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும், அவ்வளோதான். சுவாமியை வந்து எப்போவுமே வந்து பட்னி போடக்கூடாது இல்லையா? அதனால் நம்மளால் முடிஞ்ச ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸோ கிரேப்ஸோ வாழைப்பழம் வெத்தலை பாக்கு என்ன நம்மளால் முடிகிறதோ அதை வந்து நம்ம சுவாமிக்கு வச்சுட்டு தீபம் தூபம்லாம் காமிச்சிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டு நல்லபடியாக முடிச்சிடணும். செவ்வாய்க்கு வந்து பூமிகாரகன், அதாவது மங்களகாரகன் என்றும் பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் வந்து நிலம் வாங்குவது விற்பது என்பதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அதே போல் புது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் விரைவில் நிறைவேறும். அல்லது இருக்கும் இடத்தில் புது வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். மனதால பிரார்த்தனை செய்யுங்க.
இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட
இன்னும் சொல்லிடுறேன். இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் எப்படி நம்ம ஏற்றுறோமோ அதே மாதிரி ஃப்ரைடே வந்து ஓர டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 to 7, afternoon மத்தியானம் பார்த்திங்கன்னா 1 to 2, night 8 to 9. இதே போல் வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மிக்கும் வந்து விளக்கேற்றலாம். ஒன்று அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அது வந்து ஃப்ரைடே வெள்ளி ஓரைன்னு சொல்லுவாள். அதுவுமே ரொம்ப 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 சிறப்பு. வெள்ளி ஓரை வந்து கிடைக்கவே கிடைக்காது. செவ்வாய் ஓரை ரொம்ப விசேஷமானது இல்லையா? அதே மாதிரி தான் வெள்ளி ஓரை. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி கண்டினியூவாக செஞ்சு பாருங்க. உங்கள் லைஃப்பில் வந்து அப்படி ஏதோ சேஞ்சஸ் கண்டிப்பாக வந்து நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.